மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. திருவாசகம் உலவாக்காலம் என்று தொடங்குகிற மந்திரம் சொற்பொருள் எழுதிவிடுங்க. அதாவது உலவாக்காலம் என்ற மந்திரத்தில் ஐம்பத்தி மூணாவது மந்திரத்தில் மாணிக்க வாசகர் இறைவன் அருள் பெறாமல் இன்னும் வாழ்கிறேனே என்று சொன்னார். ஐம்பத்தி மூணில் கொடியேன் உயிர்தான் உலவாதேங்கிறார். இறைவன் அருளை பெறாமல் இன்னும் வாழ்கிறேனே என்று வருந்தினார். இந்த மந்திரத்தில் மலம் உடைய இந்த உடம்பை நான் ஒழிக்காமல் இருக்கிறேன், எதை பற்றி நான் உய்வேன், எதை பிடித்து, பற்றினா பிடித்து, எதை பிடித்து நான் உய்வேன் என்று கேட்கிறார். உலவா காலம்னா எல்லையற்ற காலம்னு அர்த்தம். உறுப்புனா உடம்புன்னு அர்த்தம். பல மாமுனிவர், மாமுனிவர்னா பெரிய முனிவர்கள். நனிவாட, நனிவாடன மிகவும் வாட, பாவியேனை பணிகொண்டாய் மலமாக்குரம்பை. மலமாக்குரம்பைனா மலம் இருக்கின்ற உடம்புன்னு அர்த்தம். குரம்பைனா உடம்பு. அளவா நிற்கும் அன்புனா அல அளத்தல் என்றால் துன்புறுதல், அளத்தல் என்றால் துன்புறுதல். எழுகேன் என்ற சொல்லுக்கு உயர்வேன் அல்லது எப்படி நான் உய்யப் போகிறேன் என்று பொருள். என் கொண்டு எழுகேன், எப்படி நான் உய்யப் போகிறேன். விளக்க உரை. நாம் பயன்படுத்தும் பொருட்களில் பொன்னும் மணியும் உயர்ந்தது. பொன்னை விட உயர்ந்தது மணி. அதனால் மணியே என்று அழைத்தார். மணி என்பதை நாம் குருவாக பார்க்கிறோம். கோகழி ஆண்ட குருமணி, அது குருவாக பார்க்கிற மரபும் நம்மகிட்ட இருக்குது. இறைவனிடம் மேலான பொருள் இல்லை என்பதால் இருக்கின்ற பொருளில் எது மேலானதோ அதை இறைவனோடு ஒப்பிடுகிறார். முக்கியமான செய்தி அது. இறைவனோடு மேலான பொருள் எதுவும் இல்லை. இருக்கின்ற பொருளில் எது மேலானதோ அதை யாரோடு ஒப்பிடுறாரு? அதில் மணி உயர்ந்ததாக தெரிகிறது. அடுத்தது, இறைவனை எம்மானே என்று அழைக்கிறார்.
பணிகொண்டாய் என்ற வார்த்தைக்கு ஏற்றபடி எம்மானே என்று சொல்லுகிறாராம் பண்டிதமணி சொல்றார். எம்மான்னா தலைவன். யார் தான் பணி கொள்ள முடியும்?
தலைவன் தான்.
அதனால எம்மானே என்று சொன்னார். பணிகொண்டாய் என்பதற்கேற்ப எம்மானே என்றார். இங்கு பலமா முனிவர்ங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். மாணிக்கவாசகர் கடும் தவம் செய்வ முனிவர்களை பலரை நேரில் கண்டவர். உரையாசிரியரே சொல்றார், பலரை நேரில் கண்டவர். இங்கு என்பது உலகில் அவர் வாழ்ந்த காலத்தில் அர்த்தம். உலகில் அவர் வாழ்ந்த காலத்தில். மாணிக்கவாசகர் கருத்துப்படி இந்த மந்திரத்தில் முனிவர் என்பது இடையறாது நினைப்பவர்னு அர்த்தம். இடையறாது நினைப்பவர்,
இடையறாது நினைப்பது
நினைப்பவர்
அந்த கோபம் வர்றது.
இன்ப துன்பங்களை கடந்த இருவினை ஒப்பு உடையவர்கள், விருப்பு வெறுப்புகளை கடந்தவர்கள், உறுதியான புத்தி உடையவர்கள். நிர்வாகம் இல்லைன்னா கோபமே வராது சார். நிர்வாகம் வரும்போது தான் கோபம் வரும். அட்மினிஸ்ட்ரேஷன் எங்கே இருக்கோ அட்மினிஸ்ட்ரேஷன் தியர், ப்ராப்ளம் தியர், அப்படிதானே? அதுதான் நம்ம ஒரு வேத மடத்தில் ஒரு ஒரு இதில் கேட்டாங்க, சாமியை பேட்டி கேட்டாங்க, உங்கள் மேலேயும் வழக்குகள் வருது, உங்களையும் விசாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க ஒரு சாமிகிட்ட. வேத மடம், நம்ம மடம் அல்ல. அவர் சொன்னார், நான் சாமியாராக இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் யாராக இருக்கிறேன்?
நிர்வாகி
நிர்வாகியாக இருக்கிறேன். மடத்துக்கு சொத்து இருக்குது, சொத்தை யாராக எடுத்துக்கிட்டாங்க, மடத்துக்கு வர வேண்டிய பொருள் வந்து என்ன செய்ய மாட்டேங்குது, வந்து சேர மாட்டேங்குது, வழக்கு போட வேண்டியிருக்குது.
வரமாட்டேன்,
நீங்கள் என்னைய சாமியாராக பார்க்குறீங்க, அதுதான் தப்பு. என்னை யாராவும் பார்க்கணும், ஆ ஒன் ஆஃப் the அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் பார்க்கணும் அப்படின்னாரு.
நிர்வாகியாகவும்
அதுதான் முனிவர்கள்லாம் இப்படி நம்மளும் முனிவராக போயிடலாம். இப்போ நான் ரெடியாக தான் இருக்கிறேன், போயிடலாம். ஆனால் என்ன பண்ண முடியாது? நிர்வ நிர்வாகம்னு ஒன்றுக்குள்ள, குடும்பம்னு ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறோம், கடமைன்னு ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறோம்.
கடமை சொல்றது
இந்த வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்.
பொறுப்பு இருக்கு,
ஆ நம்ம வாழ்க்கை இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டோம். இதில் வந்து யா எதுவும் வெளியே போக முடியாது.
போக முடியாது.
இப்போ நானே வந்து நான் சாமியாராக போயிடுறேன்னு போனாலும் இதை தொடர்ந்து வந்த மாணவருக்கு உடைய கேள்விக்கான பதில் என்ன? அந்த மாணவர் என்னை விட்டு போனால் பரவாயில்ல, அவர் என்னை விட்டு நீங்கள் போயிட்டீங்க என்ன சொல்லக்கூடாதுல்ல.
நிறைய கேள்வி
ஒரு ம ஒரு டாக்டருக்கு என்ன பொறுப்பு? சிகிச்சை முழுவதும் தான் அந்த டாக்டருடைய பொறுப்பு, உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க,
நான் அனுபவப்பட்டவன். நான் ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போதெல்லாம் டிவியில் காட்டுறாங்க, எங்களை காட்டல, அவ்வளோதான் வித்தியா. பள்ளிக்கூடமே திரண்டு குழந்தைகள் எழுத வரலாறுலாம் இருக்குது. அந்த அழுகையில் நானே அனுபவிச்சிருக்கிறேன். அனுபவிச்சிருக்கேன்னா அந்த தண்டனையை.
கண்டிப்பாக.
முதல் பள்ளிக்கூடத்தில் நான் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகும்போது குழந்தைகளெல்லாம் அப்படியே சூழ்ந்து அழுது, அதெல்லாம் அதுக்கான தண்டனை நம்ம வந்து வேறு வடிவத்தில் ஏதோ எல்லாம் அனுபவிச்சிருப்போம். அப்போது ஆ துறவிகள் இப்படி இருக்கலாம், நம்ம நம்ம ஏன் நம்மளை பார்த்து கேட்டுருவாங்க கூட, வாத்தியாரையும் இப்படி இருக்கலாம், மாணவரையும் அப்படி இருக்கலைன்னா நீ உங்களுக்கு சில கடமைகள், எனக்கு எல்லாருமே எதற்கு உட்பட்டிருக்கிறோம்?
ஏன்னா
கடமைக்குள்ளே இருக்கிறோம். ம் கடமைக்குள்ளே இருக்கிறோம். அதனால் உறுதியான புத்தி உடையவர்கள், அச்சம் இல்லாதவர்கள். உலவா காலம் என்ற சொல்லுக்கு எல்லையற்ற காலம்னு சொன்னோம். அதில் பண்டிதமணி சொல்கிறாரு, நீர்களில் நீர்நிலையில் தவம் செய்கிறது. நீரில் எப்போ தவம் செய்கிறதுன்னா கோடை காலத்தில் செஞ்சால் சுகமாக இருக்கும், குளிர்காலத்தில் செய்கிறது. அதேமாதிரி நெருப்பில் தவம் செய்கிறது குளிர்காலத்தில் இல்லை. நெருப்பில் தவம் செய்கிறது எந்த காலத்தில்? கோடை காலத்தில். மேலும் தொந்தரவாக இருக்கும் கோடை காலத்தில். அது நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். நல்ல குளிர்காலத்தில் நல்ல கோடை காலத்தில் தண்ணிக்குள்ளே இருக்க சொன்னால் எல்லா எருமை கூட தண்ணிக்குள்ளே தான் படுத்து கிடக்கும். அது கிடையாது, அதுவல்ல. அதாவது குளிர்காலத்தில் நீருக்குள் நின்று தவம் செய்தல், கோடை காலத்தில் நெருப்பில் தவம் செய்தல். அதாவது அது எண்ணிலடங்கா காலம் அப்படின்னு அவர் சொல்கிறார் பண்டிதமணி. எண்ணிலடங்கா காலம் தவம் செய்திருக்கான். இதற்கு ஒரு திருவாசகத்தையும் சொல்லியிருக்கிறார். புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவானரும் வற்றி. அதாவது உன்னை நோக்கி தவம் செய்து புற்றாவே ஆயிட்டான், மரமாயிட்டான். அவன் உட்கார்ந்திருந்த இடத்துல மரமே முளைச்சிட்டுங்கிறாரு. காற்றை சாப்பிட்றான், தண்ணியை சாப்பிட்றான், அவனுக்கு காட்சி கொடுக்காத நீ யாருக்கு காட்சி கொடுத்தாய் அப்படின்னு சொல்கிறார். அங்கே இன்னொரு இடத்துல அதை நீங்கள் அதில் சேர்த்து எழுதி கொள்ள சொல்கிறார். புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவானரும் வற்றி யாவரும் நிற்க என்னை ஆண்டாய்ங்கிறார். இந்த மந்திரத்தில் உறுப்பு என்ற சொல் தமிழ் இலக்கணப்படி ஆகு பெயராக உறுப்பை குறிக்காமல் உடம்பை குறிக்கும். மாணிக்கவாசகர் உறுப்பும் வெறுத்துங்கிறார். உறுப்பும் வெறுத்து, அந்த முனிவர்கள் உறுப்பை வெறுத்துட்டு உடம்பே வெறுத்துட்டாங்களே. என்ன காரணம்னா தண்ணியில் நின்று பார்த்தாச்சு, நெருப்பில் நின்று பார்த்தாச்சு, யாரை பார்க்க முடியல, இந்த உடம்பு இருந்து என்ன பிரயோஜனம், உடம்பே வெறுக்கிறாங்களாம். அது சொல்கிறாரு, காணாததால் வெறுத்தார்கள். அவர் நனிவாடனார், காணாததால் என்ன செய்தாங்க, காட்சி கிடைக்காததால் கவலை அடைஞ்சாங்களாம். நனினா மிகுதியாக அர்த்தம். நனி என்ற சொல்லுக்கு தமிழ் இலக்கணத்தில் உரிச்சொல்னு சொல்லுவாங்க. சால, உரு, தவ, நனி, களி, கூர், மாவை இவையெல்லாம் தமிழில் உரிச்சொற்கள்னு சொல்லுவாங்க. உரிச்சொற்களுக்கு என்ன வேலைன்னா, ஒரு செய்தி இருக்குன்னா அது கூட இந்த உரிச்சொல் சேர்ந்த உடனே அந்த செய்தியை மிகைப்படுத்தும். இது உரிச்சொல்லுடைய வேலை. ஒரு செய்தி இருக்குது, அந்த செய்தியை மிகைப்படுத்துறது எதனுடைய வேலை?
இப்போ உதாரணம் வேல் அடிப்படையில் கூர்மையானது, கூர்வேல். அப்போ என்ன ஆகுது? இன்னும் ஷார்ப்பான வேல்னு வரும். சரிதானுங்களா? இதுதான் உரிச்சொல்.
பெரிய மிகப்பெரிய
பசி, பசி பெரிய, பசிங்கிறதே கொடுமை. உருபசி ரொம்ப பசின்னு அர்த்தம். உரிச்சொல்லுக்கு என்ன வேலைன்னா எந்த சொல்லோடு வருகிறதோ அது சொல்லுகிற செய்தியை மிகைப்படுத்தும்.
மிகைப்படுத்தி
அதான் நனி வாடன்னா அளவாக வாடலை, எவ்வளோ வாடிட்டாங்க? ரொம்ப வாடிட்டாங்கன்னு அர்த்தம். வாடினதுக்கு காரணம் காட்சி இல்லை. தண்ணியில் நின்று பார்த்தாச்சு, நெருப்பில் நின்று பார்த்தாச்சு, யார் வரமாட்டேங்கிறா?
இறைவன்.
இறைவன் வரமாட்டேங்கிறா. அதாவது தொடர்ந்து எழுதுறாரு, தவம் கடுமையாக இருந்தது. அழகான வார்த்தை சார். தவம் கடுமையாக இருந்தது, காலம் நெடுமையாக இருந்தது, காண அருமையாக இருந்தது. அருமைனா கஷ்டம். தவம் கடுமை, காலம் நெடுமை, காண அருமை. மாணிக்க வாசகர் தன்னை பாவியேன்கிறார் அடுத்து. அதற்கு பண்டிதமணி சொன்னார், அவரிடமே குறை காண்ற இயல்பு மாணிக்க வாசகருக்கு உண்டு. அவரையே அவர் குறை சொல்லிவிடுவார். அது அவருடைய பக்குவம், அது அவருடைய முதிர்ந்த நிலை. அவர் மேலே அவரே பக்குவ குறை சொல்லிக் கொள்வது. அடுத்தது என்னை பணிகொண்டாய்ங்கிற வார்த்தை. என்னை பணிகொண்டது, என்கிட்ட குறை இருந்தும் நீ பணிகொண்டாய், அது அருளால். பண்டிதமணி உரை படித்தாதான் திருவாசகம் படித்த மாதிரி இருக்கு. என்ன?
ஆமாங்க ஐயா.
ம் இது கொடுப்போன் தகுதி அல்ல, அந்த கொள்வோன் தகுதி அல்ல, கொடுப்போன் தகுதி. மாணிக்கவாசகர் யார் தகுதியை சொல்கிறாரு?
இறைவன்
ஆ, கொடுப்போன் தகுதியை சொல்லுகிறார்.
அவர் கருணை, அவரோட கருணை அருள்.
ம் ம் அடுத்தது மலமா குரம்பைங்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறார். இந்த உடம்பை வைத்துக்கொண்டு இறைவனை நெருங்க முடியவில்லை, தரிசிக்க முடியவில்லை, பணி தடைபடுகிறது. காரணம் மலம் இருக்கிற உடம்புன்னு சொல்லிட்டார். மலம் இருக்கிற உடம்புன்னு சொல்றார். அடுத்து இது மாய்க்க மாட்டேன். இது மாய்க்க மாட்டேன் என்பதன் பொருள், உடம்பு போனால் சிவானுபவம் வரும், என்னுடைய உடம்பு தானே போவதாக இல்லை. உடம்பை ஒழிக்கலாம் என்றால் பற்று, உலகப்பற்று இருக்கிறது. உடம்பை விட மனசு வரமாட்டேங்கிறது, உடம்பை விட மனசு இல்லை.
நீயோ அவர்களை வாடவிட்டாய், தவம் செய்தவர்களை வாடவிட்டாய், குறையுடைய என்னை பணி கொண்டாய். பண்டிதமணி சொல்றாரு, தவம் செய்தவர்களுடைய உடம்பை மாணிக்கவாசகர் உறுப்பு என்றார், தன்னுடைய உடலை மலமா குரம்பைங்கிறார். அவருடைய உடம்பை மலமா குரம்பைங்கிறார். எடுத்து சொல்கிறாரு. இவ்வாறு பணிவுடன் சொல்லுவது அடிமை இயல்பு வந்தால் தான் வரும். மாணிக்க வாசகருக்கு எந்த இயல்பு அதிகம்?
அடிமை.
அடிமை இயல்பு அதிகம். இந்த இடத்துல தான் ஒரு பயங்கரமான வரி மாணிக்க பண்டிதமணி எழுதுவார். இப்படி மாணிக்க வாசகர் தன்னை குறை சொல்கிறதெல்லாம் நானும் எழுதுகிறேன், அப்போ யார் சொன்னதாகவும் ஆயிரும்.
நான் சொன்னதாகவும்
ஆ
நான் சொன்ன
பண்டிதமணி ஆகிட்டான்.
அது எனக்கு கவலையாக இருக்குன்னு எழுதியிருக்கிறார். அது எனக்கு கவலையாக பண்டு மா மாணிக்க வாசகர் தன்னை குறை சொல்லுவதை நானும் எழுத வேண்டியது வரும்போது நானும் சொன்னதாக பண்டிதமணி சொல்கிறாருன்னு தானே சொல்லுவீங்க, நான் கொன்ன மாதிரி ஆகிவிடும்.
நம்ம மாணிக்க வாசகரை குறை சொல்லி எழுதணும், அந்த பாவம் வந்துடும்.
ஆமாம், அதை நான் உரைக்காக சொன்னான் என்று இறைவன் பொறுப்பார் அப்படிங்கிறார். உரை எழுதுறதுக்காக சொன்னார் என்று இறைவன் இதை பொறுப்பார்னு சொல்கிறார். ஐந்து நிமிடத்தில் நிறைவு பண்ணலாம். அடுத்தது இந்த உனை காண்பான்னு ஒரு தொடர் இருக்கு பாருங்க, அந்த மந்திரத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்க. உலவா காலம் தவையுது உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான். அந்த உனை காண்பான உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து உனை காண்பான், திரும்பவும் உனை காண்பான்னு சொல்லணும், ரெண்டு தடவை சொல்லணும். உனை காண்பான் பலமாமுனிவர் நனிவாட. ஒரு ஒரு தொடர் அல்லது ஒரு சொல் ஒரு இடத்துல நின்று இரண்டு பக்கம் பொருள் கொடுத்தா அதுக்கு பேர் தீவகம்னு பேர், இடைநிலை தீவகம். உனை காண்பான்ங்கிற வார்த்தையை எத்தனை தடவை பயன்படுத்தணும்?
ரெண்டு தடவை
இடைநிலை ரெண்டு தடவை.
ஆமாம், சொல்லி பாருங்க. உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான். அடுத்து திரும்பவும் சொல்லணும், உனை காண்பான் பலமாமுனிவர் நனிவாட. இது பண்டிதமணியினுடைய கண்டுபிடிப்பு.
இடைநிலை தீபம்.
ஆமாம், இடைநிலை தீபகம் ஒன்றுமில்லை, மத்தியில் வைக்கப்பட்ட விளக்குன்னு அர்த்தம்.
ம் இதுக்கும் அதே, அதுக்கும் அதற்கும்
மத்தியில் வைக்கப்பட்ட விளக்கு. ஆமாம் ஆமாம். அளவா என்ற சொல்ல அளத்தல் என்று சொல்லி, அளத்தல்னா துன்புறுதல்னு அர்த்தம். அளவா நிற்கும் அன்பிலேன், அதாவது துன்பு, அளவுறுதல்னா துன்புறுதல். என்ன அர்த்தம்னா எந்த வழியில் போறதுன்னு தெரியலை, எந்த வழியில் செல்வது என்று தெரியவில்லை, அதனால் துன்பம் வருகிறது. அந்த துன்பத்துக்கு இடையிலேயே எது எதிலே நான் நிற்க வேண்டியிருக்குது? அன்பு நெறியில் நிற்கிறேன் அர்த்தம். நெறி தெரியாமலே நிற்க வேண்டி இருக்கிறதுனால எனக்கு எதுவும் வரமாட்டேங்கிறாரு, அன்பும் வரலங்கிறார். ம் நெறி தெரியாதனால அன்பும் இல்லைங்கிறார்.
நெறியறியேன் நின்னையே அறியேன், அதே அதே தான்.
நின்னையே அறியும் அறிவறியேன்.
நெறி தெரியாதனால துன்பம், துன்பம் இருக்கிறதுனால அன்பு வரல. அந்த இடம் கவனமாக படிக்கணும். அளவா நிற்கும் அன்பிலேன். அதுக்கு என்ன பொருள்னா, அளவா நிற்கும் அன்பிலேங்கிறதுக்கு சரியான பொருள், உன்னை காணாத வருத்தமும் இருக்கிறது, உன்னை காண்பதற்கான நெறியில் நிற்க அன்பும் என்னிடத்தில் இல்லை. அடுத்து சொல்றார், என் கொண்டு எழுகேன், உன்னை அடைய அன்பு சிறந்தது, அன்பு நெறியே எளிய நெறி, அதுவும் என்னிடத்தில் இல்லை, எதை பற்றி நான் உய்யப் போகிறேன்னு கேட்கிறார். நான் எதை பற்றி இனிமேல் நல்லா இருக்க போறேங்கிறார். முடிவுரைக்கு வந்துட்டார். அனுபோக சுத்தின்னு ஏன் இதுக்கு பேர் வச்சாங்க இந்த மந்திரத்துக்கு? இந்த பத்து மந்திரம் அனுபோக சுத்தி அல்ல, அதுக்கு பொருள் சொல்றார்.
ஆமாங்க.
அதாவது உடல் நீங்கில் சிவானந்தம் கிடைக்கும், சுத்தம் கிடைக்கும்னு சொன்னதுனால, உடம்பு நீங்கினா சிவானந்தம் கிடைக்கும், சுத்தம் கிடைக்கும்னு சொன்னதுனால அனுபோக சுத்தி. இது பதிகம் நுதலிய பொருள். பதிகம் நுதலிய பொருள்னா பத்து மந்திரத்தில் இருக்கிற கான்செப்டை பார்க்கணும். சதகம் நுதலிய பொருள்னா இந்த கான்செப்ட் போய் நூறு மந்திரத்துக்குரிய தலைப்பில் போய் அடாப்ட் ஆகணும். ஒரே மந்திரத்து பொருள் பத்துக்கும் அடாப்ட் ஆகும், நூறுக்கும் அடாப்ட் ஆகும். பத்துக்கு அடாப்ட் ஆகிறத சொல்லி முடிச்சிட்டார். நூறுக்கு சொல்கிறாரு, பாவியேனை பணிகொண்டாய் என்று சொன்னது பக்தி, மலமா குரம்பை மாய்க்க மாட்டேன் என்று சொன்னது வைராக்கியம், பற்று இன்மை. பற்று இன்மையை விரும்புகிறாரு, மலமா குரம்பை வாய்க்க மாட்டேன். எனவே இது என்ன நுதலிய பொருள்? சதகம் நுதலிய பொருள். ஆ, பக்தி வைராக்கிய விசித்திரம் தான் சதகத்தின் தலைப்பு. இது சதகம் நுதலிய பொருளாக சொல்கிறார். இனி மந்திரத்தை நம்ம ஒரு தடவை பார்த்தா நமக்கு அவரை பண்டிதமணி நினச்சிக்கிட்டே பொருள் சொல்ல முடியுதான்னு பார்க்கணும். பல காலங்கள் தவம் செய்கிறாங்க, நெருப்பில் செய்கிறாங்க, நீரில் செய்கிறாங்க, கால எல்லை ஒன்றுமே இறைவனை பார்க்க முடியல, உறுப்பை வெறுக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் நான் உன்னை காண்பதற்காக உன்னை காண்பதற்காக அவங்களாம் அப்படி பாடுபடுறாங்க, நான் இந்த உலகத்தில் உன்னை காண்பதற்காக இருக்கிறேன். பல பெரிய முனிவர்கள்லாம் ரொம்ப வாடுறாங்க. என்ன ஏன் வாடுறாங்கன்னா, நினச்சது என்ன செய்யலை, கிடைக்கல. பாவியாகி என்னை பணிகொண்டாய் என்று சொன்னது பண்டிதமணி இறை மாணிக்கவாசகருக்கு தன்னை தானே குறை சொல்கிற குணம் உண்டு. அது அடிமை பண்பால் வருவது. அந்த பண்பில் சொல்கிறார், என்னை நீ பணிகொண்டாய்.
என்னுடைய உடம்பு மலம் நிறைந்த உடம்பாக இருக்குது. இந்த உடம்பு என்னைக்கு போகுதோ அன்னைக்கு தான் அனுபவம் கிடைக்கும். நானாக இந்த உடம்பை அழிக்கிறவனாகவும் இல்லை, உடம்பு தானாக போகவும் மாட்டுக்கு. குருவே, உன்னை காண்பதற்காக நான் நெறியில் நிற்க முடியல, நெறியில் நிற்பதற்கு தேவையான அன்பும் இல்லை. எதை பிடிச்சி அன்பு நெறின்னு ஒரு நெறி இருக்குது, எளிமையான நெறி, அதை பிடிச்சி மேலே வர்ற மாதிரி நான் இல்லை. எதை பிடிச்சி நான் மேலே வரப்போகிறேன், உய்ய போகிறேன் எம்மானே என்று கேட்கிறார். உலவாக்காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய் மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டெழுகன் எம்மானே. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்ப எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே, அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவாய நம சிவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம சிவாய நம. இது.